ஒரு பானை எடுத்து கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊத்தி அடுப்புல போடு கண்ணு. அம்மா இப்ப வாரேன். சரி, தண்ணி கொதிச்சிட்டு அந்த அரிசி எடுத்து கழுவிட்டி. ஆ ஆ கண்ணு கண்ணு. என்னம்மா அரிசிய போடுதே? ஒண்ணு சொல்லல கண்ணு. ஏன் கண்ணு? அரிசிய கழுவிட்டேனா உள்ள போடு. முத்தவள, அந்த தண்ணிக்குள்ள போட்டு லேசா கிண்டி விட்டு மூடி வைட்டு. அடுப்ப மட்டும் பத்த வச்சு போடுன்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு வேலையா சொல்லிட்டு இருக்காத பாத்துக்கோமா. முத்தவள, சோத்த வடிச்சிட்டியா? ஏடி, சோத்த வடிச்சு என்னன்னு கேட்டா ஏன் வந்து உட்கார்ந்திருக்க? நீ தண்ணிய மட்டும் அடுப்புல வையின்னு சொன்ன. அடுத்து அரிசிய கழுவுங்க, அரிசிய தூக்கி அதுல போடுங்க, சோத்தை கிண்டி விடுன்னு சொல்லுங்க, அடுப்ப கொளுத்தி வையின்னு சொல்லுங்க, தட்டு எடுத்து மேல வையின்னு சொல்லுங்க, சோத்தை வடி நீ இப்ப வந்து சொல்லிட்டு இருக்க. ஆ? ஒரே ஒரு வேலையை சொல்லிக்கிட்டு ஒவ்வொன்னா சொல்லிட்டு இருந்தேனா இத கூட உன்னால செய்ய முடியாதா? நாளப்புல உனக்கு கல்யாணம் கட்டி நீயே என்ன மாதிரி ஒரு அம்மை ஆகும் போது மட்டும் உனக்கு வருத்தம் தெரியும். அம்மைக்குள்ள வருத்தம். பா, இந்த சோத்தை மட்டும் வடிச்சு வச்சிருக்கியா மவள? சேரையா இருக்கு. ஆ, உனது ஒரு டைலாக மட்டும் விட்டுரு.